நான் ஏற்கனவே சொல்லிட்டு வர்றேன், அடுத்த வருஷம் 50 இயர்ஸுக்கு மேல மினிஸ்ட்ரியில இருக்கிற நிறைய தலை செத்துரும். வேண்டான்றாரு. வாலிபர்கள் ஆளுகட்டும், வாலிபர்கள் எழும்பி அதிகாரிகள் ஆகட்டும், அப்பமாவது நம்ம ஆள் திருந்துறானான்னு பார்ப்போம். எழுதி வச்சுங்க, 50 வயசுக்கு மேல இருக்கிற சீனியர் பாஸ்டர்ஸ் தலைவர்கள் நிறைய பேர் சாக போறான் அடுத்த வருஷம். முடியாது, தப்ப முடியாது. ப்ரிப்பரேஷன் ஒர்க் நடந்துகிட்டே இருக்கு. அவன் சிப்பா போட்டவனா இருந்தாலும் சரி, கோட்டி சுட்டு போட்டவனா இருந்தாலும் சரி, எந்த கழுத வஸ்திரத்துல இருந்தாலும் சாவு சாவு தான். ஏன்னா தலைவன்ற ஸ்தானத்திலிருந்து ஊரையெல்லாம் கொள்ளையடிச்சு வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறான். ஒருத்தன் டிவியில சொல்றான் 1000 கோடி சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்கிறாராம் ஒருத்தர். எவன் வீட்டு காசுல? ஏழை ஜனங்களை கத்தர் ஆராதிக்க வர்ற ஜனங்கிட்ட காசை புடுங்கி புடுங்கி 1000 கோடி, 500 கோடி, 100 கோடி, 200 கோடி எங்க கொண்டு வைக்கிற? 10,000 கோடிக்கு பில்டிங் கட்டி வச்சிருக்கான் ஒருத்தன். யாரு காசு? உங்க அப்பா வீட்டு காசு? அவங்க அப்பா பேங்க்ல வேலை செஞ்சார், பென்ஷன் 30,000 தான் கிடைக்கும். 10,000 கோடி 15,000 கோடி சொத்து இருக்கு, எங்க இருந்து வந்ததுல? சிறுமை எளிமையான ஜனங்களை கொள்ளையடிச்சு அவன் எப்படி சீர்படுத்துவான்? தயவு செய்து நான் சொல்றேன், சீர்படுத்துற வேலையை செய்யறதுக்கு நீங்க உங்களை ரெடி பண்ணுங்க. நமக்கு அந்த மாதிரி காசெல்லாம் வேண்டாம். பொய் சொல்ற காசை வேண்டாம். பலிபீடத்துல உண்மையை பேசுங்க. பல பல ஆயிரம் கோடி பணத்தை மண்ணிலையும் கல்லிலையும் போட்டு வச்சிருக்கிறானுங்க இந்த நிறைய தலைவர்கள். இவங்களெல்லாம் கர்த்தர் என்ன சொல்றாரு? சிறுமை எளிமையான கொள்ளையடிச்ச மூப்பர்கள் பிரபுக்களா இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் என் நியாய தீர்ப்புல இருந்து தப்ப முடியாது. இந்த மாதிரி பாவத்தை எல்லாம் வீதியில செய்ய பழகிட்டாங்க. சொப்பனமே பார்க்காட்டா கூட, தரிசனமே காணாட்டா கூட எனக்கு தரிசனம் வந்ததுன்றார். அங்க ஒரு கிறுக்கு பையன் பிரசங்கம் பண்ணானா எங்கேயோ, எனக்கு தெரியல. ஒருத்தர் போயிட்டு வந்து சொன்னார், 10 டீ குடிச்சா 8 டீ காசை எனக்கு தந்துரு, 2 டீ குடி. ஏய், என் வயிற்றுக்கு தான்டா குடிக்கிறேன், உன் வயிற்றுக்கா நான் டீ குடிக்கிறேன்? என் வயிறு 10 டீ கேக்குது குடிக்கிறேன், அதை 8 டீ காசை வாண்ட கொடுத்துட்டு நான் என்ன பட்னியா தெருவிலையா இருக்க முடியும்? முட்டா பையில.
உனக்கு டீயே குடிக்காம வாழுவ. ஒருத்தனுக்கு 4 டீ குடிச்சாதான் தூங்க முடியும், படுக்க முடியும், எழும்ப முடியும். குடிச்சிட்டு போட்டு அதை வாங்கி நீ என்ன செய்ய போற? இவர் கத்திரிக்கு கிழிக்க போறாராம். இவர் கத்திரிக்கு கிழிக்கிறதுக்கு நீ சோறு திங்காத காசை தான், நீ டீ குடிக்காத காசை தான், நீ வீடு கட்டாத, நான் 10 மாடி கட்டுறேன், நீ குடிசையிலே இரு. ஜனங்களை எல்லாம் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணுனா அது தேவ பார்வையில உங்களுக்கு கர்த்தர் ஆதரவா இருக்கிறத என்ன செஞ்சிருவாரு? விளக்கிடுவார். இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்த உடனே இஸ்ரவேல் ஜனங்க இப்ப யாரை தேடுறாங்க? சீர்படுத்துகிறவன தேட ஆரம்பிச்சிட்டான். ஐயோ, இவ்வளவு நாள் நம்ம வீதியில பாவம் செஞ்சோம், ஜனங்களை எல்லாம் கொள்ளையடிச்சோம், கர்த்தர் ஒண்ணும் செய்யலையே. இப்ப கர்த்தர் நமக்கு இருக்கிற ஆதரவை விளக்குறார். எப்படிப்பட்ட ஆதரவை விளக்குறார்? கிட்னியை பார்த்து சொல்றார், நீ இந்த பயலுக்காக உழைச்சது போதும், நில்லுன்றார். ஆமென். கிட்னி என்ன செய்யுது? கிட்னி அவன் வயிற்றுக்குள்ள இருக்கு, அதை கொடுத்தவர் பரலோகத்துல இருக்கிறார். அவர் கிட்னியோட பேசுறார். டேய், என்ன ராஜ், என்ன ஆண்டவரே, எங்க இருக்க? உங்க ஊழியக்காரர்கிட்ட தான் இருக்க. எவ்வளவு நாளா இருக்க? 75 வயசு வரைக்கும் இருக்க. போதும், கொஞ்சம் உன் ஸ்பீடை குறைச்சிரு, உன் ஸ்பீடை குறை. நீங்க இந்த ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கா உங்க வீட்டுல? 10ஆம் தேதி கட்ட சொல்லுவோம் 1000 ரூபா. நீங்க 10ஆம் தேதி கட்டுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஒய்ஃபை சிக்னலுடைய ஸ்பீடு என்ன செஞ்சிரும்? குறையும். டபுக்கு டபுக்குன்னு பல்ஸ் குறைஞ்சி 10ஆம் தேதி முழுமையாவே பல்ஸ் குறைஞ்சிரும். அப்புறம் நீங்க 11ஆம் தேதி கட்டுனா தான் திரும்பி என்ன செய்யப்படும்? ரினிவல் பண்ண படம். அதான் ஆண்டவர் பார்க்கிறார், கொஞ்ச நாள் மெதுவா செயல்படு, தோத்துறோம். ஆமென். சிவகாசியில கூட நிறைய ஊரெல்லாம் சொல்றார். அப்படியெல்லாம் நிறைய பேர் பரலோகத்துக்கு போயிட்டாங்க. பெரிய ஜப பாஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் பரலோகத்துக்கு போயிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல. ஆண்டவர் சொன்னார், கிட்னியை பார்த்து நின்றுன்ட்டாரு. தோத்தனம், அது நின்னுச்சு. சிலருக்கு ஆற்றை பார்த்து சொல்றாரு, நீ ரொம்ப வேகமா ஓடாத, குதிச்சு குதிச்சு ஓடுன்றார். ரத்தம் வேகமா போறது இப்ப குதிக்க ஆரம்பிக்குது. டாக்டர்கிட்ட கேட்டா அங்க அடப்பு இருக்கு, ஸ்பீட் பிரேக் இருக்கு, அதனாலதான் அந்த ரத்தம் குதிக்குது. ஓடுற ரத்தம் என்ன செய்யுது? குதிக்குது. இதெல்லாம் செய்யறது யாரு? யாரு? எதுக்கு? நீ சீர்படுத்துகிறவனாய் மாற வேண்டும். நீ அநேகரை சீர்படுத்துகிற ஊழியத்தை நீ செய்யணும். அதுக்குதான் நான் உன்னை அழைச்சேன்.